அது மங்கள வாழ்த்து என்ற பேரோடு கல்லான் நிழன்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே என்று அந்த மங்கள வாழ்த்தை அமைத்து இறைவனுடைய தனித்தன்மை அத்தனையும் கூறி இதை படிப்போர்கள் நல்லோர்கள், இவர் சிவபெருமானுடைய திருவடியை சென்று சேர்வார் என்ற ஒரு நுணுக்க கருத்தோடு அந்த மங்கள வாழ்த்தை அமைத்து தருகின்றார் நம்முடைய மெய்கண்ட தேசிகர். அது ஞானசம்பந்தர் நம்முடைய நல்லம் என்ற ஊரே தேவாரத்திலே சொல்லும் போது தொடங்கும் போதே இந்த சிவஞான போதத்தின் மங்கள வாழ்த்தில் எதை குறிப்பிட்டாரோ அந்த கருத்துக்களை எல்லாம் சேர்த்து ஞானசம்பந்தர் முன்பே ஒரு பதிகத்தை பாடுகின்றார். அதை தான் முன்பு நாம் துதியாக பாடி காட்டினோம். திரு நல்லம் என்ற தேவாரத்திலே ஞானசம்பந்தர் குறிஞ்சி பண்ணிலே அமைந்த பதிகம் ஒன்றாம் திருமுறை எண்பத்தி ஐந்தாவது பதிகம். அப்படி தோத்திரத்தில் இருப்பதை சாத்திரத்தில் நம்முடைய மெய்கண்ட தேசிகர் விரித்து காட்டுகின்றார். அந்த விரித்து காட்டியதை நாமெல்லாம் புரியும் பொருட்டு இப்போது நம்முடைய சிவதனுசையா நமக்கு புரியும்படி அந்த எளிமையான கருத்துக்களை எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுவார் என்று சொல்லி அவருக்கு இந்த வகுப்பை கைகொடுத்து அடியேன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மெய்கண்ட தேசிகன் திருவடி வாழ்க. ஞானசம்பந்தம் சொக்கலிங்கம். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணெய் பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுஒளி தலைக்க மாதோ. திருவே என் செல்வ சிறப்பே சிவானந்த தெல்லமுதே உருவே உருவமும் ஊருடன் பேரும் ஒன்றும் புணரா அருவே தெளிந்த அறிவே மெய்யன்பருக்கு அருளும் தெய்வத்தருவே தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சர்க்குருவே அறிவே அருட்செல்வமே நிறைவே அரசே அடியார் உறவே என் ஆருயிரே மணியே உருகாத நெஞ்சின் பிரிவே துரியம் கடந்த சிவானந்த பேரமுதே செறிவே கருணை பிளம்பே பஞ்சாக்கர தேசிகனே. எல்லாம் வல்ல அங்கையர்கண்ணி தன்னோடு அமர்ந்த ஆலவாய் பெருமானை வணங்கிக் கொண்டு திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதி குருமூர்த்தி பஞ்சாக்கர தேசிகருடைய பொன்னார் திருவடி கமலங்களை அடியனுடைய சென்னியிலே வைத்து எண்ணிக்கொண்டு ஆவடுதுறையிலே எழுந்தருளி சிவஞான செங்கோல் ஓச்சி வரும் ஸ்ரீல ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் கமலங்களை அடியன் மனம் மொழி மெய்களால் வணங்கிக் கொண்டு இந்த சிவஞான போத சிந்தனையை நம்முடைய ஆரூரன் சாத்திர குழு மூலமாக நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். ஆக இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது சிவஞான போத நூலுக்கு சிறப்பு பாயிரத்தை சிந்தித்தோம்.
அந்த நூலினுடைய அமைப்புகளை எல்லாம் அறிந்து கொண்டோம். ஆக இன்று மங்கள வாழ்த்து சிந்திக்க நமக்கு திருவருளுக்கும் குருவருளுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மங்கள வாழ்த்தை இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மங்கள வாழ்த்து ஐயா முன்பு சொன்னது போல மங்களம் என்றாலே சிவம் என்று பொருள், சிவத்திற்குத்தான் மங்களம் என்று பொருள். ஆக அதுக்கு என்ன பொருள்? மங்கள வாழ்த்து எதுக்கு பண்ணார், எதன் பொருட்டு பண்ணார், மங்கள வாழ்த்து பண்ணுவதனால் என்ன பயன் என்று நாம் இன்று சற்று அதனை ஆராய்வோம். மங்களம் என்றாலே நன்மை, நன்மையுடைய பொருள், நன்மையே வடிவானவன் என்று பார்க்கின்றோம். ஆக இந்த நன்மையே வடிவாக இருக்கக்கூடிய பொருள் பெருமான் தான். ஏன்னா மற்ற உலக பொருள்களால நமக்கு நன்மை என்று பார்க்கும் பொழுது அது நமக்கு உலக பொருளை விரும்பி இருக்கக்கூடிய நமக்கு அது நன்மையாகத்தான் தெரியும். ஆனா அது நன்மையா? நன்மை இருந்தாலும் அந்த நன்மையுடைய தீமை என்று சொல்லக்கூடியதும் கலந்துதான் இருக்கும். ஆக அப்படிப்பட்ட நன்மை தீமை இரண்டும் கலந்திருக்கக்கூடிய உலகத்திலே நாம் உழல்கின்றோம் என்பதை சிந்தனை செய்ய வேண்டும். ஆக நன்மையான பொருள் என்ன என்று பார்த்தால் அந்த பொருள் தான் இறைவன் எம்பெருமான். அதான் ஐயா முன்னாலே சொன்னாரு, நன்றுடையானை என்று நமக்கு பிள்ளையார் அருளி செய்திருக்கின்றார். நன்றுடையானை தீயதில் ஆணை. பெருமான்கிட்ட தீயதே இருக்காது. எல்லா உயிர்களுக்கும் அவன் இன்பத்தை தர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாளுக்கு நாள் நம்மீது அன்பை பொழிகின்றான் கருணை திருநோக்கோடு. ஆக பெருமான் நம்ம மேல அன்பா இருக்கார். நாம் தான் பெருமானை அறியாமல் அறியாமையே அறிவாக எண்ணிக்கொண்டே இருக்கின்றோம். ஆக மெய்கண்டார் மங்கள வாழ்த்து அருளி செய்கின்றார். நன்மையே வடிவாக இருக்கக்கூடிய பெருமானை முன்னிறுத்தி இந்த மங்கள வாழ்த்தையை அவர் அருளி செய்தார். அது முதல்ல எது தீயதுன்னு பார்க்கணும்ல. இந்த உலகப் பொருள்கள் எல்லாம் தீயது. தீயதுன்னா என்ன? அதை எப்படி நம்ம தீயதுன்னு சொல்றோம் என்றால் மலம், மலச்சார்புடையது, அதுதான் தீயது. அப்படி பார்த்தா இந்த உலக உயிர்கள் அத்தனையுமே மலச்சார்புலதான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா இறைவன் அப்படிப்பட்டவன் கிடையாது, அவன் நின்மலத்தான். இந்த மங்கள வாழ்த்து என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது நன்மையே வடிவாகிய இறைவனை வாழ்த்துவதுதான் மங்கள வாழ்த்து. இந்த மங்கள வாழ்த்து ரொம்ப எளிமையாக பொருள் விளங்கக்கூடிய மங்கள வாழ்த்து தான். வஞ்சித்துறையிலே எம்பெருமான் மெய்கண்ட தேவர் இதனை அருளி செய்தார். ஆனால் இந்த பாடல் வந்து அவ்வளவு நுட்பமான பல கருத்துக்களை உள்ளடக்கிய இந்த சிவஞான போதத்திலே இந்த மங்கள வாழ்த்து இருக்கின்றது. மொத்தம் நான்கு வரிகள் தான். நான்கு வரிகள்ல எத்தனை சொற்கள் இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது மும்மூன்று சொற்கள் அதுல உண்டு. கல்லால், நிழல், மலைவு, இல், ஆர், அருளிய, பொல்லார், இணை, மலர், நல்லார், புனைவர், ஏ ஏகாரம். இப்படி உடையது இந்த மங்கள வாழ்த்து.
இது என்ன உணர்த்துது என்று பார்க்கும் பொழுது நான்கு இயல்களை உடையது சிவஞான போதம் என்று நான் நேற்று சொன்னேன். ஆக என்ன நான்கு இயல்கள்? பிரமாண இயல், அதான் முதல் இயல். இரண்டாவது இலக்கண இயல், மூணாவது சாதன இயல், நாலாவது பயனியல். ஆக இந்த நான்கு இயல்களையும் காட்டக்கூடியவதாக இந்த பாடல் நான்கு அடிகளிலே அமைந்துள்ளது என்று ஒரு செய்தி. பாடல் அடிக்கு மும்மூன்று சூத்திரங்கள், நான்கு அடி பாடலிலே மும்மூன்று சூத்திர ஏற்பது போல இந்த நூல் ஒவ்வொரு இயலுக்கும் மூன்று மூன்று சூத்திரங்கள் என்ற வகையிலே பனிரெண்டு சூத்திரம் என்ற நூற்பாக்களை இந்த நூல் கொண்டது என்ற ஒரு செய்தி. ஆக இந்த சிவஞான போத இந்த நூலினுடைய அமைப்பை நமக்கு மெய்கண்ட தேவர் இந்த மங்கள வாழ்த்திலே ரொம்ப அற்புதமாக காட்டியிருக்கின்றார். இன்னும் பல நுட்பமான செய்திகள் எல்லாம் இதனுள்ளே இருக்கின்றது என்று முனிவர் பெருமான் கூறுவார். ஆக முதலிலே கல்லால் நிலன் நிழல் என்றால் என்ன என்று பொருள் கொள்ள பார்க்க வேண்டும். கல்லால் என்றால் என்ன? அது எங்கே இருக்கின்றது? கல்லால்னா என்ன? கல் ஆள் என்றால் ஆலமரம். ஆக இந்த கல்லாலமரம் என்பது எங்கே இருக்கின்றது? பூலோகத்தில் எங்கேயும் கிடையாது. இந்த கல்லால் என்ற என்று சொல்லக்கூடிய ஆலமரம் கைலாயத்திலே இருக்கின்றது. இது ஒரு வகையான ஆலமரம், கொஞ்சம் குட்டையாக இந்த மரம் இருக்கும் என்பதை சொல்கின்றார்கள். கல்லால். நிழல் என்றால் என்ன? நிழல் என்றால் கல்லால் கீழ் அமர்ந்திருக்கின்றவன். கல்லால் கீழே யார் இருப்பா? எம்பெருமான் இருப்பார். அந்த பெயரை இங்கே நமக்கு மெய்கண்டார் சொல்லவில்லை. ஏன் என்றால் கல்லால் என்றாலே அது மற்ற கடவுளர்களை குறிப்பிடாது, அது சிவபெருமானுக்கே உண்டான சிறப்பு அடையாளங்கள். அதனாலதான் சங்க இலக்கியம் அவனை ஆலமர் செல்வன் என்று போற்றும். எம்பெருமான் குருநாதராக ஆசிரியனாக இந்த கல்லால் மரத்தில் எழுந்தருளியிருப்பான். ஆக சிவபெருமானுக்கே உரித்தான சிறப்பு என்றமையால் இங்கே மெய்கண்ட தேவர் அதனை குறிப்பிடாமல் கல்லால் நிழல் என்று குறிப்பிட்டுள்ளார். சிவபெருமானுக்கே உண்டான சிறப்புகள்லாம் என்ன என்று பார்க்கும் பொழுதுதான் அவனுடைய அவிர்சடை. மதுரையிலே ரொம்ப அற்புதமாக பதிவு செய்திருப்பார்கள். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று பெயர். சங்கப்புலவர் திருக்கோவிலிலே இறைவன் எம்பெருமான் சொக்கசனா சொக்கநாதருக்கு ஒரு சன்னதி, அதிலே அவனுக்கு திருநாமம் திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று அவனுடைய சடையை அவளை சிறப்பித்து கூறுவார்கள். சேக்கிழார் அதுபோல சடையை, பெருமானுடைய திரிசடையை பல இடங்களிலே புகழ்ந்திருக்கின்றார். சடையானை, சசிகண்ட மௌலியானை, சங்கரனை, எவ்வுயிருக்கும் தாயானை, சடையா எனுமால் சரணி எனுமால் என்று ஞானசம்பந்தரும் புகழ்கின்றார். அப்படி இந்த திரிசடை சிவபெருமானுக்கே உண்டான சிறப்பு. நெற்றிக்கண் பெருமானுக்கே உரிய ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண். கொன்றை மலர், பல தேவார தேவாரத்திலே இதனை பார்க்கலாம். கொன்றை மலர் பெருமான் விரும்பி சூடுவார். ஆக அப்படிப்பட்ட சிறப்பு மிக்கது கொன்றை மலர். தேவாரங்களிலும் திருவிளையாடல் புராணத்திலும் சிவபெருமானை பேசுகின்ற இடத்திலே எல்லாம் இந்த கொன்றை மலர்களை சிறப்பிப்பார்கள். நீலகண்டம் அவனுக்கே உரியது. நீலகண்டம் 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 என்றார் திருநீலகண்டர். ஆக இந்த நீலகண்டம் அவனுக்கே உரியது. இதெல்லாமே நம்முடைய பெருமானுடைய அடையாளங்கள் என்று பார்க்கலாம். ஆக கல்லால் நிழல் என்றால் அங்கே சிவபெருமான் ஆசிரியனாக எழுந்தருளி இருக்கின்றான். ஆசிரியர் கோலத்திலே, ஆசிரியர் கோலம் பெருமான் எதற்காக கொள்கின்றார்? யாருக்கு அங்க பெருமான் ஆசிரியராக இருந்தால் என்றால், இந்த நூலிலே மெய்கண்டார் சொல்ல வந்த கருத்து இதுதான். அங்கே நந்தியம்பெருமானுக்கு சிவ ஆகமங்களை உபதேசித்தார். சிவபெருமான் யாருக்கும் வேதத்தை உபதேசிக்க மாட்டார். நான் சொல்லல, மாணிக்கவாசகர் சொல்கின்றார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. பெருமான் ஆகம ஆகமமாகத்தான் நின்று உபதேசிப்பான். ஆக நந்தியம்பெருமானுக்கு எம்பெருமான் சிவ ஆகமங்களை உபதேசித்து வருகின்றான். அப்படி உபதேசிக்கும் போது அங்கே நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட ஐய திருவுகளை எல்லாம் நீக்கினான் என்று பார்க்கின்றோம். ஆக பாடம் எடுக்கக்கூடிய குருநாதர் அவருடைய வாக்கை வேத வாக்காக எண்ணிக்கொண்டு பாடத்தை மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, ஆசிரியர் சொல்ல வர கருத்தை ஐய திரிபுகள் இன்றி மாணவன் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி மாணவர்களுக்கு ஐய திரிபுகள் ஏற்படா வகையில் பாடம் கற்பிவன் கற்பிப்பவன் தான் சிறந்த ஆசிரியன், சிறந்த குருநாதன் என்றெல்லாம் சான்றோர்கள் கூறுவார்கள். அப்படி நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட ஐய திரிபுகளை எல்லாம் பெருமான் நீக்கினார் என்ற கருத்தை நாம் முதலிலே கொள்ள வேண்டும். இந்த சிவஞான போத நூல் என்பது ஞானம் நூல், ஞானத்தை தரக்கூடிய நூல், ஞானத்திற்கு வழிகாட்டக்கூடிய நூல் இந்த சிவஞான போதம். ஆக நந்தியம்பெருமானுக்கு சிவபெருமான் ஞானத்தை உணர்த்தினார், ஞானமாகிய மெய்ப்பொருளை உணர்த்தினார் என்று கொள்ளலாம். இது ஒரு கருத்தாக இருந்தாலும் நம்மளுடைய மக்கள் வழக்கிலே இருக்கக்கூடியது என்ன என்றால், இந்த நான்கு முனிவர்கள் எம்பெருமான் தட்சிணாமூர்த்திக்கு அருகிலே அமர்ந்திருப்பார்கள் பாடம் கேட்பது போன்று என்று அந்த நான்கு முனிவர்களை நாம் இந்த இடத்திலே கொண்டாலும் தவறில்லை. ஆனா நான் முன்பே சொன்னேன், இந்த சிவஞான போதம் என்ற நூலுக்கு ஏற்புடைய கடவுளாக இருப்பவன், இந்த நூலுக்கு உடைய கடவுளாக இருக்கக்கூடிய முதல் பொருள் சிவபெருமான். ஆக அதனாலே தான் இங்கே நம் நந்தியம்பெருமானுக்கு பெருமான் ஆகமங்களை ஐய திரிவுகளின்றி விளக்கி அருளினார் என்று பார்க்கின்றோம். ஆக இந்த நான்கு முனிவர்கள் என்று சொன்னாலும் அது தவறு இல்லை. யார் அந்த நான்கு முனிவர்கள் என்று பார்க்கும்பொழுது அவர்தான் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நான்கு முனிவர்கள். இவர்களுக்கு பெருமான் வேத ஆகமங்களிலே ஏற்பட்ட ஐய திருபுகளை நீக்கினார். இதுவும் பெருமான் பண்ணினார். ஆனா இது நிகழ்ந்தது ஒரு காலத்தில், நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட ஐய திருபுகளை நீக்கியது ஒரு காலத்தில்.
கல்லால் நிழல். அடுத்த வரி ம மலைவு இல்லார் அருளிய என்று பார்க்கின்றோம். அந்த மலைவு இல்லார் என்பதை பிரித்து பொருள் காணுவோம். முதலில் மலைவு இல்லார். மலைவு என்றால் என்ன? மலைவு என்றால் மயக்கம் என்று பொருள். நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட மயக்கத்தை இல்லார் என்றால் இல்லாமல் செய்தவர், மயக்கத்தை நீக்கியவர், நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட ஐய திருபுகளை நீக்கியவர் என்று பார்க்கின்றோம். பக்குவம் உள்ளவர்களுக்கு ஞானத்தை தந்து தன்னையும் தரக்கூடியவன் பெருமான். ஆக அப்படிப்பட்ட பெருமான், ஞானத்தை தரக்கூடிய கடவுள் சிவபெருமான் ஒருவனே. ஆக பக்குவமுள்ள ஆன்மாக்கள் சிவபெருமானை விரும்புவார்கள். ஞானம் பெற வேண்டும் என்று சிவபெருமானை விரும்புவார்கள். ஆனா நாம் எல்லாரும் ஞானத்தை விரும்புகின்றோமா என்று பார்க்கும் பொழுது கிடையாது. எனக்கு என்னை பொறுத்தளவு நான் கூட அப்படித்தான். சகலர் அனைவருமே ஞானத்தை விரும்புகின்றவராகவா இருக்கின்றோம்? உலகப் பொருள்கள் மீது நாளுக்கு நாள் நமக்கு ஆசை ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கின்றது. ஆக இந்த ஞானத்தை வேண்டி வழிபடுபவர்களுக்கு பெருமான் ஞானத்தை தருவான். ஆனால் பலர் அவரிடம் போகம்தான் வேண்டி செல்கின்றார்கள். பெருமானிடத்திலே சென்று தங்களுக்கு தேவையான அனைத்து உலகப் பொருள்களையும் அவனிடத்திலே கேட்கின்றார்கள். அவன் ஞானமே வடிவானவன், ஞானத்தைத்தான் தருவார். ஆக நமக்கு எது வேண்டுமோ அதைத்தான் கேட்க வேண்டும். நான் நேத்தே சொன்னேன், இனம் இனத்தை சாரும். அதுபோல அறிவு பொருளாகிய நாம் நமக்கு இனமாக இருக்கக்கூடிய சிவபெருமானைத்தான் சார வேண்டும். உலகப் பொருள்களுடைய சார்பை விட்டொழிக்க வேண்டும். ஆக அந்த மலைவு இல்லார் என்று பிரித்து பொருள் கண்டோமேயானால் பெருமான் நந்தியம்பெருமானுக்கு வேத ஆகமத்திலே ஏற்பட்ட ஆகமங்களிலே ஏற்பட்ட ஐய திருபுகளை எல்லாம் மலைவு இல்லாமல் மயக்கம் இல்லாமல் நீக்கி அருளினார் என்ற ஒரு செய்தி. அப்படி நீக்கக்கூடியவர் யார்? சிவபெருமான். அவருக்கு என்றுமே மலைவு இல்லை என்று ஒரு பொருள். இது இரண்டாவது பொருளாச்சா. சிவபெருமான் என்றுமே மயக்க நிலை என்ற அந்த நிலையை, அந்த எண்ணமே நமக்கு வரக்கூடாது. அப்படிப்பட்ட தன்மையெல்லாம் கடந்தவராக பெருமான் இருக்கின்றார் என்று ஒரு பொருள். அடுத்து மலைவில்லார் என்று சேர்த்து பொருள் கொள்ளும் பொழுது என்ன தெரிகின்றது என்றால், மலைவில்லார் என்றால் பெருமான் திரிபுர சம்ஹாரத்தை பண்ணி அந்த அவுணர்களை எல்லாம் அழித்தார். திரு அதிகையிலே மாணிக்கவாசகர் சொல்லுவார் அல்லவா, வளைந்தது வில்லு விளைந்தன பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர என்று திருவுந்தியாரிலே குறிப்பிடுவார். ஆக அப்படி பெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்யும் பொழுது அந்த முப்புறங்களை எரித்து தீமைகளை போக்கி உலக மக்களுக்கு நன்மைகளை செய்தார். அப்படி நன்மைகளை செய்வதனால என்ன, உலக உயிர்களுக்கு உண்டான அந்த அசுரர்கள் மூலம் உண்டான துன்பங்கள் எல்லாம் நீங்கியது. அதனாலே உயிர்கள் நன்மையை பெற்றன. இது போகம். என்ன சிவபெருமான் வேண்டுவோருக்கு வேண்டுவரம் தருபவர் இல்லையா? வேண்டுவோருக்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் என்று சொல்லுகின்றார்கள். நம்ம நம்முடைய நம்பியார் ஒருவர் சொல்கின்றார் அல்லவா, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை என்று. ஆக உலக சுகங்களை வேண்டுவோருக்கு பெருமான் அவற்றையும் தருவான், வீடு பேற்றினை விரும்புபவர்களுக்கு அவற்றையும் தருவான். ஏன்னா எல்லாவற்றையும் தரக்கூடிய பெருமான் நம்முடைய எம்பெருமான் ஒருவன் மட்டுமே. மற்ற கடவுளர்கள் எல்லாம் இவனுடைய ஏவல் வழி நின்று அவர்களுடைய புண்ணிய மிகுதியாலே பெருமானுடைய ஏவல் வழி நின்று ஆணை வழி நிற்கக்கூடிய அதிகார மூர்த்திகள் தான் அவர்கள் எல்லாம். அப்படி இந்த மலைவில்லார் என்ற சொல்லுக்கு நாம் இரண்டு விதமான பொருள்களை கொள்ளலாம். ஒன்று, மலைவில்லார் என்று பதத்தை பிரித்து படிக்கும் பொழுது நந்தியம்பெருமானுக்கு ஏற்பட்ட ஐயதிர்ப்புகளை எல்லாம் நீக்கி அவனுக்கு ஞானத்தை தந்தான் என்பது ஒரு பொருள். மற்றொன்று, அந்த ஞானத்தை தரக்கூடிய பெருமான் எப்படிப்பட்டவன், மலைவில்லாதவன் என்று ஒரு பொருள். மூன்றாவது என்ன பொருள், மலை வில்லார், மலையை மேருமலையை வில்லாக ஆக்கி திரிபுர சம்ஹாரம் பண்ணி அதன் மூலமாக உலக மக்களுக்கு இன்பத்தை நல்கினான் என்று பார்க்கின்றோமாக. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க பெருமான் அருளிய, அருளிய என்றால் என்ன? அடுத்த வரியில சொல்றார் மெய்கண்டார். அருளிய, அருளிய என்றால் சிவபெருமான் நமக்கு அருளும் பொருட்டு. சிவபெருமான் அருள் பெற வேண்டும் என்றால் யாரை வணங்க வேண்டுமா? விநாயக பெருமானை வணங்க வேண்டுமா? விநாயகரை பெருமானால் விநாயகரை வழிபட்டால் என்ன பயன்? அவருக்கு விக்னேஸ்வரன் என்ற ஒரு நாமம் உண்டு. அடியார்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்களை எல்லாம் களைவான். அதனால்தான் சொன்னாங்க, கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. இடர் களையக்கூடியவன் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வணங்கினால் அவருடைய தந்தையாகிய எம்பெருமான் ஈசனை வணங்கிய அருள் நமக்கு கிட்டும். அதன் பொருட்டு விநாயக பெருமானை வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். விநாயகர் வேறு சிவபெருமான் வேறு கிடையாது. இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம். எல்லாமே பெருமானுக்குள்ளே அடக்கம், வேற வேற கோலங்களாக நமக்கு காட்சி தருகின்றார்கள். ஆக புதல்வரை வழிபட்டார் தந்தையாகிய பெருமானுடைய அருள் எளிதில் கிட்டும் அல்லவா? எனவே சிவபெருமான் அருளும் பொருட்டு அருளிய பொல்லார் இணை மலர் என்று விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை, இந்த திருவடி தாமரைகளை நல்லார் புனைவர். புனைவர் ஏ என்பது ஏகார் அந்த இடத்துல நல்லார் புனைவர். நல்லார் என்றால் யாரு? நல்லார் என்றால் யார்? நல்லார் என்பவர்கள் ஞான பொருளை கேட்டு பின்னர் அதனை பலகாலம் சிந்தித்து நிற்கின்ற பக்குவம் உடையவர்கள்தான் நல்லார். இத்தன்மையிலே நிற்கக்கூடியவர்கள் சிவபெருமானுடைய அருள் வேண்டும் பொருட்டு விநாயகப் பெருமானை வணங்குகின்றார்கள். மீண்டும் சொல்கின்றேன், சிவபெருமானும் விநாயகப் பெருமானும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒரு பொருளே, இருவேறு கோலங்களில் நிற்கின்ற ஒருவர். இறைவனுடைய சக்திகள் தானே விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் முதலியவை எல்லாம். இவையெல்லாமே பெருமானுடைய ஆற்றல், அவனுடைய வடிவங்கள்.
அடுத்து புனைவர். புனைவர் என்றால் யாரு? தங்கள் தலைமேல் சூடுபவர்கள், சூடிக்கொள்பவர்கள். எதனை சூடிக்கொள்வார்கள்? திருவடியை சூடிக்கொள்வார்கள். இளையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே என்று மாணிக்கவாசகர் சொல்லுவார். அதுபோல திருவடியை தலையிலே சூடிக்கொள்வார்கள். சூடிக்கொள்வார்கள் என்றால் என்ன பொருள் என்று பார்க்கும்பொழுது அந்த பின்னாளிலே நம்ம அந்த சூடிக்கொள்வார்கள் என்றால் என்ன என்று பார்ப்போம். இப்ப மீள் பார்வை கல்லால் மரத்திலே எழுந்தருளியிருந்து சிவபெருமான் ஆசிரிய கோலத்திலே நின்று ஞானாசிரிய பெருமகனாக இருந்து நந்தியம் பெருமானுக்கு ஏற்பட்ட சிவ ஆகமங்களிலே உள்ள ஐய திரிவுகளை எல்லாம் நீக்கி ஞானாசிரியனாக இருந்தவன் ஞானத்தையும் தந்தான். பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு முக்தி இன்பத்தையும் கொடுப்பான். ஏனைய ஆன்மாக்களாகிய நம்போன்ற உலக போகத்தை விரும்புபவர்களுக்கு உலக போகத்தையும் தருவான். அது எப்படி என்றால், மேருமலையை வில்லாக வளைத்து முப்புறங்களை அழித்து உலகுக்கு வந்த தீமைகளை எல்லாம் போக்கியது போல. ஆக இந்த இடத்துல போகம் என்பது ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒண்ணு உலக போகம், மற்றொன்று சிவபோகம். உலக போகம் என்றால் என்ன? உலகியலிலே நின்ற மக்களுக்காக. சிவபோகம் என்றால் என்ன? பக்குவமுடைய ஆன்மாக்களுக்காக. இதனைத்தான் புத்தி முத்தி என்று கூறுவார்கள். புத்தி என்றால் என்ன? உலக போகம், உலக இன்பம். முக்தி என்பது வீடு பேறு முக்தி இன்பம் என்று பார்க்கின்றோம். நம்முடைய பெருமான் ஐந்தொழில்கள் செய்கின்றான் என்று பார்க்கின்றோம். அவை முறையாக படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழிலை பெருமான் செய்கின்றான். படைத்தல் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, பெருமான் உயிர்களை படைத்தானா? பெருமான் உயிர்களை படைக்கவில்லை. உயிர்களுக்கு தேவையான தனு, கரண, புவன, போகம் என்ற நான்கினை படைத்தான் என்று நமக்கு உண்மை விளக்கமே சொல்வோம். தனு என்றால் என்ன என்றால் உடம்பு. உயிராகிய ஆன்மா தங்குவதற்காக அந்த உடலை கொடுக்கின்றான், அதுதான் தனு. பிறகு அந்த உயிர்கள் அறிவு பெறுவதற்காக ஞானேந்திரியங்கள், அந்த கரணங்கள் முதலிய கருவிகளை கொடுக்கின்றான். இந்த கருவிகளைத்தான் நாம் அறிகருவிகள் என்று சொல்கின்றோம். அறிகருவிகளையும் கொடுக்கின்றான், தொழில் கருவிகளையும் கொடுக்கின்றான். அறிகருவிகள் என்ன செய்யும்? ஆன்மாவினுடைய அறிவை விளக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளில் ஈடுபடும். தொழில் கருவிகள் என்ன செய்யும் என்றால், இந்த அறிவு விளங்குவதற்கு அறிகருவிகளுக்கு அங்கே துணை புரியும் என்ற நிலையிலே தொழில் கருவிகள் உள்ளது.
கை கால்களை நாம் பல வேலைப்படுத்துகின்றோமா அல்லவா? ஓடுகின்றோம், நடக்கின்றோம், ஒரு பொருளை எடுக்கின்றோம், கொடுக்கின்றோம். இப்படி பல்வேறு விதமான செயல்பாடுகளிலே நாம் நம் உடலை ஈடுபடுத்திக் கொள்கின்றோம் என்றால் இதற்கு தேவையாக இருக்கக்கூடியது இந்த கண்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் இந்த கருவி பொருள்களும் தான். ஆக பெருமான் இதனை நமக்கு படைத்து தருகின்றான். இதுதான் தனு என்று பார்க்கின்றோம். புவனம் என்றால் என்ன? இப்படி கருவிகளை உடைய இந்த உடம்பு போக்குவரவு செய்வதற்காக இந்த அகன்ற பரப்பாக இருக்கக்கூடியதுதான் இந்த புவனம், இந்த நிலம், இந்த உலகம் என்று பார்க்கின்றோம். போகம் என்பது போகம் என்பது இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய நுகர்பொருள்கள், நுகர்ச்சி பொருள்கள் தான் போகம். எனவே உயிர்கள் உடம்பிலே தங்கி இருந்து கருவிகரணங்களோடு கூடி உலகப் பொருள்களை அறிந்து அவற்றை நுகர்ந்து இன்ப துன்பங்களை பெற்றுத்தான் அறிவு அங்கே வளரப்பெறுகின்றது. ஆக உயிர்களுடைய அறிவு விளக்கத்திற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் இன்ப துன்பங்கள் தான். இன்ப துன்பங்கள் தான் நமக்கு மருந்தாக விளைகின்றது. இப்ப மருந்தாக விளங்குகின்றது என்றால் உயிருக்கு நோயின்னு ஒண்ணு இருக்கும்ல, அது என்ன? அந்த நோயைத்தான் நமக்கு ஆணவ மலம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆக ஆணவ மலம் என்ற நோயை நீக்கும் பொருட்டு மருந்தாக இருக்கக்கூடியதுதான் இன்ப துன்பங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாள்தோறும் அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்கள் தான் நமக்கு மருந்து. நமக்கு நோய் ஆணவ மலம். எப்படி ஆணவ மலம் என்றால் ஆணவ மலம் தான் நமக்கு அறியாமையை உண்டு பண்ணுகின்றது. ஆக அறியாமை என்னும் நோய்க்கு மருந்தாக இருக்கக்கூடியவை இன்ப துன்பங்கள். எனவே இந்த தனுகரண புவன போகங்களை படைக்கின்றான் இறைவன். எதிலிருந்து படைக்கின்றான் என்று பார்க்கும் பொழுதுதான் மாயை என்ற சடப்பொருளிலிருந்து இதனை எல்லாம் எம்பெருமான் படைக்கின்றான், படைத்து நமக்கு கொடுக்கின்றான். ஆக இறைவன் சூனியத்தில் இருந்து எதனையும் படைத்து கொடுக்கவில்லை என்று நாம் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி களிமண்ணிலே இருந்து குடங்களை ஒரு குயவன் மனைகின்றானோ அதுபோல மாயை என்ற மூலப்பொருளிலே இருந்து இறைவன் இந்த உயிர்களுக்கு வேண்டி பல்வேறு உடம்புகளையும் பல்வேறு உலகங்களையும் உலக பொருள்கள் அத்துணையுமே நமக்கு அவன் உண்டாக்கி கொடுக்கின்றான். எனவே மாயை தான் மூலப்பொருள். உலகத்திற்கு மூலப்பொருளாக இருப்பது மாயை. இந்த மாயையிலே இருந்துதான் படைத்தல் படைத்தல் தொழிலை பெருமான் மேற்கொண்டு உயிர்களுக்கு இதனை அளிக்கின்றான். காத்தல் என்றால் என்ன? காத்தல் என்றால் இவ்வாறு படைத்து கொடுத்த இந்த உடம்புகள் முதலிய கருவிகளை எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை நிலைநிறுத்தி வைத்தல் தான் காத்தல் ஆகும். உடம்பு முதலியவற்றை காக்கின்ற அப்படி குறிப்பிட்ட காலம் வரைத்தான் இந்த உயிர்களை நிறுத்தி வைக்க முடியும். அந்தந்த உயிர்களுடைய வினை வினைகளை செய்து மீண்டும் மீண்டும் வினைகளை செய்து பல வகையான துன்பங்களை எல்லாம் நுகரும் வேண்டும் என்பதற்காக தான் இந்த காத்தல் தொழிலை ஒரு கால எல்லை வரை இந்த தொழிலை அதற்குண்டான அதிகார மூர்த்திகளை கொண்டு பெருமான் செய்கின்றான்.